அப்படி என்ன இட்லி சட்டிக்குள்ளே வச்சு மாவு ஊத்துறேன்? என்னடே வெளியில வச்சு ஊற்றுவான்? என்னடா மூணு இருக்கிறதுக்கு எனக்கு சொன்னீங்களா? ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. சப்
மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்றவங்களுக்கு ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் நிதி.
கேமரா எடுத்துருக்கா லாஸ்ட் கொடுப்பாரு.
உங்க நம்பரை கமெண்ட் பண்ணி விட்டு போங்க கீழே. இல்லை வந்து உங்க இன்ஸ்டா.
GPay number.
என்கிட்ட சொன்னது இட்லி சில்லி இட்லின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா சில்லி பிரியா இட்லி பிரியாணியாக இருக்குது.
வணக்கம்மா. இன்னைக்கு நள்ளிரவுல என்ன பண்ண சமையல் பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, இட்லி அனல் பறக்க அனல் பறக்க இட்லியை ஊற்றி அதை வந்து பீஸ் பீஸாக நறுக்கி chicken gravy யில் அப்படியே உள்ளே இறக்கி அப்படியே கிண்டி இன்னைக்கு தான் சாப்பிட போகிறோம்.
அனல பறக்கும் இட்லி சிக்கனை வச்சு
சூப்பராக இருக்குமா, எல்லாரும் இதை செஞ்சு பாருங்க.
மறக்காம எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப் சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ம், வேற என்ன?
ம் ஓகேம்மா. இன்னைக்கு சமையல் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கம்மா. இப்போ என்ன சொல்றீங்க சமையல்?
ரைட், ஓகே. இவர் புது புது கெஸ்ட் வந்திருக்காரு.
ஆ
இவர் இவர் இவரை பத்தி சொல்லாது.
அவருக்கு என்னம்மா, அவர் இன்னைக்கு நம்ம சாப்பாடை சாப்பிட்டுப்புட்டு அவர் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னு மட்டும் பாருங்கம்மா.
அதுக்குள்ள நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? டூர் ஏ டூர் போ கேன்சல் ஆச்சு.
ஏ பீஸ் எப்படின்னு நீங்கள்
என்ன பண்ணலாம்? அது வேற விஷயம்.
கட்டை தான் வேறு கட்டை.
தனியாக வச்சுக்காதுல
இது அங்கேயே சேர்ந்துருக்கேன் வரும்போது.
வேற இது மாதிரி
இந்த பீஸ் போதுமா?
போகும்போது அந்த அளவுக்கே போடும். சீக்கிரம் வேகாத மாதிரி போடும்.
சீக்கிரம் வேகும்.
அதுக்கிட்ட ட்ரை பண்ணி வச்சிருக்கேன்.
கீழே வந்துருமா?
பழைய பில்டிங் இது.
பழைய பில்டிங் இதெல்லாம். இருபத்தி மூணு கிராம் கம்மியா?
ம்
யாருமே இல்லையா?
இல்லை, இதில் தான் வந்தேன்.
இந்த அடுப்பு எப்படி பால் பண்ணி ஸ்பீடில் தான் வந்தோம்.
ஆ இந்த சைடு தான் வந்தேன். வந்து ஆளை காணமே இப்படி
இந்த சந்தில் போய் போய் அவனை போய் திரும்ப தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
இங்கே ஆள் இல்லைங்க, அந்த மாதிரி தான் எடுப்பாங்க.
ஹலோ டே ஷிஃப்டா? மூணு மணிக்கு வந்து ஆறு மணிக்கு போகிறேன். chicken பக்கத்தில் வச்சாடு. போதும், அப்படியே லெக் பீஸ் வருது. நல்லா கழுவு.
போகிறோம்.
நீ போட்டுடும் காரு.
யூடியூப்ல போடுறதுக்கு யூடியூப் பார்த்து சமைக்கிறது கேசவன்.
வந்து Sivaprakash.
அதை இறக்குறீல்ல, அப்போதைக்கு ரெண்டு லட்சம்
Encounter specialist.
வணக்கம்.
தூக்கி அதுக்கு
ஆ right right okay okay.
இவன் வந்து எனக்கு ஆகாதவன்.
நான் தண்ணி
ஐயா ஐயோ
இவனும் இந்த இன்னொருத்தனும் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் எனக்கு ஆகாதவங்க.
ஏன்னா அது அரை ஏக்கர்.
என்ன பண்ணணும்? என்ன கூப்பிடு.
இந்த கேமராமேன் ஒருத்தர் இருக்கல, மானம் கட்டவன். ஒன்னா நம்பர் மானம் கட்டவனா அவன் தான் கேமராமேன் தான்.
சிவா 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 சிவா, முத மண்ணை கொட்டி அடுப்பு வச்சாங்க, இப்போ சிலிண்டர் வச்சுட்டாங்க.
ஐயா என்ன சொல்றிய?
ஒன்னா நம்பர் ஃப்ராட் தான். அங்கே ஒருத்தர் இருக்கேன், அவன் பேர் பரத். ஃப்ராடு பையன்ல ஒன்னா நம்பர் ஃப்ராடு பையன் அவன் வந்தேன்.
ஐயா ம் ம்
இங்க ஒருத்தர் இருக்கேன் பால் பாண்டின்ட்டு. ஏ கம்மியா கம்மி கீழே ஸ்க்ரீன்ரா.
தூக்கி
தூக்கி தூக்கி தூக்கி.
இதெல்லாம் பத்து நிமிஷம் முடியல.
ஆ
பத்து நிமிஷம் முடியும், அவ்வளோதானே.
என்ன என்ன சமையல்?
சமைச்சாலும் தெரியும்.
இட்லி சிக்கன் குழம்பா?
சரி, சென்று வருகிறேன், வென்று வருகிறேன்.
நல்லா இருக்கு.
அப்படி இல்லடா.
பிரிண்டெல்லாம் நல்லா
என்ன காலம்? ம் எந்த காலம்? என்ன காலம்?
வாயை திறந்து சொல்லு. இட்லியில மாவு ஊத்திங்களா? ஊத்திங்களா?
பா இட்லிக்கு மாவு அப்படி மாவு ஊற்றுறோம்ப்பா.
இட்லி தட்டுல மாவு ஊத்திக்கலாம் அப்படி சொல்லு.
இட்லி தட்டில் வந்து மாவை வந்து ஊற்றிக்கலாம்.
ஊத்தி இட்லி சட்டியில வச்சுக்கலாம்.
ரொம்ப கம்மியாக மாட்டேங்குது.
அதான் கொஞ்சம் ஏதாவது
இந்த
கொஞ்சம் கெட்டியாக இருந்திருக்கணும்.
நல்லா.
நீங்க பேசாதீங்க, என்னெல்லாம் பார்த்து சிரிக்காதீங்க.
என்னடா அது?
அவங்க மூணு தான் பார்த்தாலும் எனக்கு கடுப்பா இருக்கு.
ஐயோ கோவப்படாதே ஐயே.
எத்தனை தடவை விட்டுட்டு போயிருக்காங்க போடா. அதெல்லாம் பெரிய நான்
நைராண்டி என்ன கூடவே நிக்கிறேன்.
சரி
நீ இல்ல வீடியோ எடுக்கட, வீடியோ எடுக்கட.
ஆமாம்மா, கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன்.
ஏய் ஏய்
இட்லி சட்டியில் வச்சுக்கலாமா?
பார்த்து வைக்க விட்டுறாங்க.
தம்பி, அன்னைக்கு உங்களை கூப்பிடல கூப்பிட்டானா இல்ல?
என்னடா மூடி மூடி இட்லி மூடி
வண்டி இதுக்கு என் வண்டியை கொடுத்தானா இல்லையா? டேய் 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 நிப்பாட்றா, நீ யாருன்னு தெரியல. டேய் நீ ஃப்ராடு பையனே என்ன தெரியும்?
அப்படி எப்படி லாக் ஆச்சு?
அடுப்பு அடுப்பு சுத்திக்காத
எடுக்கடா.
ம்
சும்மா இரு. பாரு, தொட்டு பாரு. சும்மா தண்ணியை தொளிக்காம லைட்டாக தொட்டு பாரு.
வந்துருச்சு வந்துருச்சுடா.
ஆ வந்துருச்சா? ஓகே, இறக்கி இறக்கி.
தட்டி வந்துருக்குடா. இப்போ அதை எடுத்து விட்டு மேலே தண்ணியை தொடச்சி விட்டு அப்புறம் எடு. தண்ணி தான் ஒரு செம்பு போச்சு.
தண்ணி அக்கால ஓடி வந்துடா.
நான் எடுத்துட்டு தூக்கி போனே.
இந்த
ம்
இருடா வரல.
ஒரு கையை பிடிச்சிட்டு இது பண்ணுவேன்.
பால்பாண்டி இட்லி இட்லி மூணு மணி நேரம் வேக வச்சிருக்கியா இல்லையா?
ஏன்னா இப்படி பயப்படுறா?
மாவு நம்ம வந்து எல்லா மாவும் கலந்துருக்கோம்.
இங்கே கேசவா, நீ எடு வா, நான் பண்ணுறேன்.
நல்லா தான் இருக்கு. இந்த இட்லி தொட்டு பாரு, சூப்பராக இருக்கு.
இட்லிலாம் வெந்துருச்சு.
எங்க அது இது
ம், இது ஹாட் பாக்ஸ் எடுத்து கொடு.
யார் ஊற்றி வச்சா இங்கே உள்ள
இவன்
அதில் அது முத முத உடையில சரக்குன்னு இதாயிருச்சு நினைக்கிறேன்.
தண்ணி ஊற்றி ஊற்றுவேன், அப்போ தான் டக்குன்னு.
சிவா சுடுதா?
பின்னாடி போயிடலாம்.
பிடிச்சிருக்கு. தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்று. ம் இருமா இருமா.
நீ போய் வெட்டு, இல்லாட்டி
இட்லி இப்போ தண்ணி நல்லா ஊற்றுமா. கேஸ் ஊற்றுமா, போதும் போதும்.
போங்க பால்பாண்டி, நீங்கள் இட்லி மேக்கிங் ப்ராசஸை நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ம்
நீங்கள் போங்க,
நீ போ வெட்டுங்க. இந்த செப்பு இருக்கார்ல சிவா,
இருடா, மெதுவாடுறா.
நீங்கள் போங்க பால்பாண்டி. ஏ பால்பாண்டி,
வந்து
இது ஒரு இட்லி அவ்வளோதான். நல்லா துணி
இன்னும் கொஞ்சம் அதை விட எந்திருக்கணும்.
துணி அலசணும் அலசணும் அலசணும்.
துணி அலசு.
ஒரு சட்டியில் போட்டு அலசணும்.
நீ முதல்ல ஹாட் பாக்ஸ் எடு, ஹாட் பாக்ஸ் எடு.
நீதான் எடுத்துக்கடா அதை வெளியே.
காதல் என்பது தவறாசட்டு.
ஆ
பால் பாண்டி வந்து நான்வெஜ் சமைச்சிட்டேன், சைவம் சமைச்சிட்டேன்.
தண்ணி மோர்.
இப்போயும் இங்கிட்டு இட்லி
இட்லி ஊற்றணுமா? அடுத்த வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
நீ ஆரம்பிடா.
இங்கிட்டு வர சொல்கிறாங்க, வீடியோ எடுக்கிறது. கத்தி உண்டா?
பிரியாணியா அந்த பிரியாணியா இந்த சொல்லுங்க.
கத்தி எடுக்கணும்.
இல்லை இல்லை, இது இது அதுதான்.
அதுமா.
தக்காளி காயாக வந்துருக்கு. பால்பாண்டி தக்காளி காய் காயாக
ம்
இங்கே ஏறலாம் அப்படியே. சிவா ஃபோக்கஸ் பண்ணு.
எத்தனை கீழே வருமா மேலையா? அஞ்சு.
நாலு
கீழே கீழே
கீழே சின்னது.
எது?
இது கீழே நீ வைக்கிறது கீழே தான்.
வைங்க சிவா.
இருறா.
ஒரு பேர் பரத். அப்படி என்ன இட்லி சட்டிக்குள்ளே வச்சு ஊத்துறேன் என்னடே? வெளியில வச்சு ஊத்துவான் என்னடா?
ஏ ஊத்தலாம்டா, நம்ம ஊத்துறதாண்டா இட்லி.
இது இவரை வேற செஃப் சொல்லி ஏமாத்துற ஊரை. என்னத்த
ஏய் இங்கே வந்து பாடுறா, வரண்டா, நல்லா வரண்டா.
ஆப்பம் மாதிரி ஒரு பணியாரம்.
அடுத்தோடா அடுத்தடா
ரெண்டு இதுல இருக்குடா. ரியாட் சார் வச்சிருக்கீல, அதுல இருக்குடா.
குட்டி என்ன எடுக்கிறியாண்ணா?
ம் நீ ஊத்துங்க, நான் வந்துக்கிறேங்க. அவ்வளோதான்.
ஒட்டுது நல்லா.
சூப்பராக இருக்கு. சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க.
நேற்று தான் நான்
மூணு இருக்கிறதுக்கு தான் எடுக்க சொன்னீங்களா? ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. சப்
மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் நிதி.
ஏன் எடுத்துருக்கா? லாஸ்ட் கொடுப்பாரு.
உங்கள் நம்பரை கமெண்ட் பண்ணி விட்டு போங்க கீழே. இல்லை வந்து உங்கள் Insta GPay number U P I D comment பண்ணுங்க.
GPay number.
இல்லை உங்கள் இன்ஸ்டாகிராம் நேம் கமெண்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறுரூவா சன்மானம் வழங்கப்படும். ஒழுங்கா சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க செக் பண்ணி தான் போடுவோம் ஐநூறுரூவா.
ஆமா, என்ன மாஸ்டர் நீ ஆள் கணக்கை வச்சுதான் சமைக்கிறேன்.
தக்காளி என்னைக்குமே ஒரு கிலோக்கு போடலாம்டா.
ரேட்டு ரேட்டு கம்மி, அதனால போட்டு விடுவேன்.
ரேட்டு நல்லா பொழிஞ்சு போய் கிடக்கு
ஒரு கிலோக்கு எதுக்கு போட்டுருந்தான்?
ஆனால் தக்காளி பத்தவே இல்லை தெரியுமா? போதும், இதுக்கு மேலே கட்டணும்.
ஒரு கிலோ சிக்கனுக்கு எவ்வளோ பண்ணோம்?
சும்மா நாலு பழம் போட்டால் போதும்.
ம் நாலு பழம், அதே ரெண்டு கிலோவுக்கு அதே நாலு பழம், எட்டு பழம். எட்டு பழம் என்ன ஆச்சு?
ஐயோ அப்பா, என்னடா அது?
எட்டு பழம் அரை கிலோண்டா நிற்கும்.
நீ எத்தனை போட்டா?
எட்டு பழம் அரை கிலோண்டா நிற்கும்.
எத்தனை பழம் போட்டிருக்க?
ஏய், எட்டு பழம் ஒரு கிலோ வந்துடும்டா.
பத்து பழம் போட்டடி, எட்டு பழம்ட்டு கணக்கு தெரியுமா தெரியாது? ஏன்டா டி
எப்படிங்க அவன் சொல்றது? எட்டு பழம் அரை கிலோ தான் நிற்குமா?
என்ன பாலு என்ன
அப்புறம் நாளைக்கு வந்து நான் தான் இருக்குன்னு சொல்லி நாலு பேர் கமெண்ட் பண்ணுவாங்க.
பாரு
தேவையில்லாம வந்து அப்புறம்
உங்களுடைய ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
என்ன பண்ணியா தெரியாது. ஜாக் ஐடி நீ இன்ஸ்டா மென்ஷன் பண்ண இன்ஸ்டா அழுகி போச்சு கிடக்குடா.
என்ன
என்னங்க
என்ன பண்ணுறது, இருக்கிறது அந்த கடையில் போனீங்கன்னா அப்புறம்
தெளிக்காத, சும்மா குத்தி பாரு.
அதான் இங்கே முடிக்கும் போடு வந்துடக்கூடாது.
வந்துருச்சா?
என்ன வந்திருக்கா?
இந்த ஆவி பறக்க
நல்லா முர்ரு
என்ன சிவா வந்திருக்கா இல்லை என்ன சொல்லாத?
லைட்டாக இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு செகண்ட் வைக்கணும்.
ஆவி நல்லா
ரெண்டு செகண்ட் ரெண்டு செகண்ட் ரெண்டு இரண்டு நிமிடங்கள்.
ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இரண்டு நிமிடங்கள்.
லெமன் இருக்கு, chicken புளிஞ்சு விடவா?
சும்மா எடுத்துகிட்டு வந்து எதுக்காவது தேவைப்படுமேன்ட்டு
ஏ சிக்கனுக்கு புழிஞ்சு விடணும்.
பையன் அங்க பேய்க்கு
சிக்கனில் புழிஞ்சு விட்டு வந்தால் நல்லா தான் இருக்கும். திகட்டாமல் போகும் ஆயத்து
பேசியா
பார்க்கணும்.
எந்திரிச்சா
ஆவி பறக்க கொண்டு லைட்டு
ஏ பிசு பிசுன்னு ஒட்டுறது வந்து அதனால தான் கொஞ்சம் நல்லா வேக விடுங்க.
இந்த இதில் போடு, இதில் போடுறா.
இல்லாட்டி இன்னும் அஞ்சு இன்னும் கொஞ்சம் வேக வைக்கிறா.
ஏன் கொஞ்சம் வேக விட்றா, அதனால தான் பிசு பிசுன்னு ஒட்டுது.
அப்படியே அப்படியே கிட்ட அப்படியே ஆவி போக அப்படியே ஆவி போகிற மட்டும் க்ளோஸ் வச்சிடலாம்.
போதுமையா? ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கணும்.
இது ரொம்ப மூடா, லைட்டாக மூடுறா.
ஆஹா இரு,
எடுத்தோண்டா
ம் அடுப்பு கொஞ்சம் ஏற்றுறா டேய்.
எனக்கு ஆவி போகிறது தானே. ஆ
அடுப்பை லைட்டாக ஏற்று, கம்மியாயிடுச்சு பாரு.
ஆவி வர்றதுக்கு கம்மியா கம்மியா கம்மி கம்மி
இல்லை கம்மியாக ஏன் ஆயிடுச்சு, ஏற்றுறான்னு.
கம்மியா.
அவதான் டக்கு டக்குன்னு வேலைய முடியும்.
ம் திறந்துடுங்க. ஆவி போட்டோம்.
ஆ திறந்து விட்றா.
ஏதோ சொல்கிறீங்க.
ஆவி பறக்க இட்லி எந்திரிச்சு ஏறா ஏறா.
அர்றா
இது அவ்வளோதானா?
என்ன தண்ணி இவ்வளோ கம்மியாக வச்சுருக்கீங்க?
தண்ணி
இவ்வளோ கம்மியாக வச்சுருக்கீங்க.
போதும்டா, தண்ணி கரெக்டாண்டா இருக்குது.
இல்லை இதில்
ஏ அடுப்பு
அதுவை கூட குறைச்சி வச்சுக்கடா.
நீ கவுத்துரு, கவுத்து நல்லா தண்ணி தெளிக்கணும்.
ஏன்
மாம்சம் சொல்றா கேளுங்க சிவா.
கொதிக்குதையா கடந்துக்கிட்டு?
தண்ணியை கொஞ்சம் கையில் அடிச்சுக்க. அப்படியே
அதை எடுத்துக்கடா ஃபர்ஸ்ட்.
ஐயா உனக்கு கொதிக்குதியா கை?
தண்ணியை சொல்லி எங்கேயாவது பிடிச்சிக்குது.
என்ன எதுக்கியா வீடியோ எடுக்கிறீங்க? எனக்கு அதான் புரியல.
ஒரு எப்படி மண்மதானே ஏறா.
ஆனா வைடா.
அந்த மாதிரி எதுவுமே இல்லையா? கீழே வைக்க சொல்றியா அதுக்குன்னு? ஏ தண்ணி தான் கொஞ்சம் சேர்த்து ஊற்றியா?
எதுல
இதில் தான் சரி இட்லி இட்லியுமா இருக்கு.
எதுல
ஏய் என்ன இட்லி பிச்சுக்கிட்டு வருது?
கடமாவு அப்படிதான்டா வரும்.
அம்மா எடு.
மாவு ரெண்டு மாவு கலந்துருக்கு இல்லை, அதனால அப்படிதான் வரும்.
கடமாவு அப்படிதான் வரும்.
ஆ பூ மாதிரி வந்துருக்குடா. அப்போ பூ மாதிரி வந்துருக்கு இட்லி.
என்ன உளுந்துடா?
ம் பிராண்ட் இதுடா, சக்கரவள்ளி
உளுந்து என்ன பிராண்ட்?
கிறிஸ்பியஸ்
பிராண்டு.
என்ன இல்லை கிறிஸ்பி இல்லையா?
என்ன இட்லி? என்ன இட்லி? இல்லை இட்லி என்னது? ஏண்டா?
மாவு பொழுதுனி உட்காந்து ஆட்டின மாவுமா.
யார் நீனா?
பால்பாண்டி நீங்க மாஸ்டர். இட்லி வந்து இலையில வச்சா அப்படி மல்லிகைப்பூ மாதிரி இருக்கணும்.
ம்
இலையில வைக்கிறதா இல்லை அவ தலையில
இலையில வைக்கிறதா இல்ல வந்து தலையில வைக்க மல்லிகைப்பூ? சாரி போயாச்சு.
சரி ரைட்டு.
இதெல்லாம் கட் பண்ணிடு.
சிவாவுக்கு வந்து நேரம் சரியில்லை.
இட்லி எடுத்து இட்லி எடுத்து இலையில வைக்கிறதா?
ம்
அந்த காமெடி தான். அதுவும்
இதை எடுங்கய்யா, உள்ள இருக்கு பாரியா.
என்ன இருக்கு உள்ள?
தண்ணி நல்லா கொதிக்கிறாங்கய்யா.
செல்ல போடுறாத.
சோலி முடிஞ்சுச்சு. ஆல்ரெடி டிஸ்பிளே வேற போயிடுச்சு.
பச்சை தண்ணி கூட பரவாயில்ல, வெடிச்சு அதான் போகுது.
ஆனால் சதராது. செக் பண்ணி பார்ப்போமா?
யார் விட்டு பால் பாண்டி விட்டு செல்லு இல்லை, இது எப்படி சொல்லுவேன்?
எனக்கு காசு வச்சுருக்காண்டா, வாங்கிக்கொண்டா.
தூக்கி போட்டுரு.
ம் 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 ம்
என்ன சிவா, என்ன அழகா இருக்க?
சொல்லுங்க. அழகா இருக்கானா? கல்யாண கலை, கல்யாண கலை.
ஏய் என்னது கல்யாண கலையா?
மாப்பிள்ள
எப்ப கல்யாணம் உனக்கு? புது மாப்பிள்ளைங்க அவரு.
ஆமா புது மாப்பிள்ளைங்க.
மூணு மாசத்துல கல்யாணம் இருக்கு.
ஆமா ஆமா, பொண்ணு இருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
நல்ல பொண்ணு இருந்தா ஃபோன் நம்பர் கமெண்ட்ல போட்டு போங்க. ஏய் ஏப்பா, ஆ ஐடியா மென்ஷன் பண்றான்.
இல்ல ஐடி கொடுக்குறான், மென்ஷன் பண்றான். மாப்பிள்ள ஐடி மென்ஷன் பண்றான்.
மாப்பிள்ளை இன்ஜினியர் நல்லா சம்பாதிக்கிறாரு, மாசம் ஒரு லட்ச ரூபா வாங்குறாரு.
அடுத்த மாப்பிள்ளை நாங்க, பொண்ணு இருந்தா தாங்க.
இந்த அவரு இவருக்கு இவருக்கு வந்து நல்ல பொண்ணா பாருங்க மாஸ்டருக்கு. உங்க உங்க என்ன பொண்ணு எந்த மாதிரி வேணும்?
மாசுக்கு ரெடியா இருக்கு. ஏன் மாசு
பொண்ணு
ஏண்டா
மாசு
மாதிரி வேணும்.
பொண்ணு மாதிரி பொண்ணு வேணும்டா.
சொல்றா பொண்ணு எந்த மாதிரியான?
சொல்றா பொண்ணா
ஆ எப்படி?
நல்ல வரதட்சணை அதிகமா போடுற பொண்ணா வேணும்.
வரதட்சணைலாம் வேணாம். வரதட்சணை கேட்கறதெல்லாம் வந்து தப்புமா.
சரி வேற வேற வேறடா.
வீடியோக்காக
சரி, கேமரா ஆஃப் பண்ணியாச்சு, ஆஃப் பண்ணுதான்.
சரி கேமரா ஆஃப் பண்ணியாச்சு. இப்ப பேசு.
எப்படி நீங்க பண்ணாலும் வரதட்சணை கேட்கறது தப்பு தான்.
எப்பட்றா டே நீலாம் பொண்ணு நகையிலேயே குளிப்பாட்டி கூட்டு வரணும்னு நினைப்ப.
சார் நீங்கள் நீங்கள் கேட்ட பொண்ணு வந்து ஐம்பது பவுன் நகை போய் கேட்டிருக்கீங்க.
இங்கே ஒரு பால்பட்டி சொல்லு, உன்னுடைய ரெக்குவயர்மெண்ட் என்ன, உன்னுடைய அந்த இது சொல்லு.
நான் சொல்றேன் வந்து பொண்ணுங்கள்ட்ட வந்து முதல்ல வரதட்சணை வாங்குறது தப்பு.
இங்க கேமரா பார்த்து பேசுங்க, அப்பதான் உனக்கு.
அந்த வீடியோ குக்கிங் வீடியோலயே உனக்கு தான் ஃபேன்ஸ் அதிகம்.
ஆமா பால் பாண்டி ஜாக் ஸ்பாரோ.
கீழே உன் இன்ஸ்டாகிராம் ஐடியா கேட்டுக்கிட்டே இருக்காயடா.
ம்
ஆமா அந்த ஒரு பொண்ணு கூட கேட்டுச்சு பிரியான்னு.
அப்படியே உடனே
நிஜமா கேட்டுச்சுடா பிரியான்னு ஒரு பொண்ணு.
ஏய், இவன் ஐடியா நான் கீழே மென்ஷன் பண்ணிடுறா இன்ஸ்டாகிராம் ஐடியா.
ம்
வேலை பார்த்து களைச்சி உட்காந்துருக்காரு உன் ஃப்ரெண்டு.
ஹலோ இல்லடா.
மாற்றி கேட்டடா.
ஆ
இல்ல, சென்டர்ல அதான் அது பார்த்தேன்.
ஆ
சட்டி கொஞ்சம் பெரிய சட்டியாக தான் நல்லா கை குறைச்சி வைடா கேஸை.
ஆ சரி.
தண்ணி கொதிச்சு கிடக்குது.
ம் சரி.
நீங்க உங்க வேலையை பாருங்க, உங்களுக்கு தெரியும். தலை தான் தெரியுது. என்ன கரெக்டா இருக்கு.
அடுத்து எங்க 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 தட்டு எங்க என்ன பத்தாது எவ்வளோ இருக்காங்க ரெண்டு பத்தாது.
இவர் தாங்க கேமரா மேனு.
ஏய் மாறா.
அப்பப்போ ஓடுவேன் ஓடியாந்துட்டு.
ஒரு பேர் பாபு. அடுத்து வந்து ஃபாரின் போகிறார் மலேசியா, ஆந்திராவிலேருந்து.
ஆந்திராவிலேருந்து வந்திருக்காரு.
பார்த்துங்க ஃபாரினர்ஸ்லாம் இறக்கியிருக்கேன் உங்களுக்காக. தயவு செஞ்சு ஒரு சப்ஸ்கிரைப் ஒரு லைக் போட்டு போங்க, உங்களுக்கு புண்ணியமாக போங்க.
அதுக்கு அவ்வளோதான். அது துணி சின்ன துணி
ஏன்னா அவ்வளோ எஃபர்ட் போட்டு உழைச்சிட்டு இருக்கோம் நாங்கள். இவரெல்லாம் வந்து பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு வாழ்க்கையில், எல்லாம் உங்களுக்காக தான்.
கையில் இல்லாத மாதிரி இருக்கு.
ஏதோ மீன் கழுவு வீடியோ எடுத்து போட்டு
எவ்வளோ இருக்கு.
சரிங்க ஐயா.
தயிர் எதுக்கு வாங்கினா?
தயிர் ஊற்றண்டா லைட்டா.
எல்லாத்துக்கும் தயிர் வாங்கிட்டு வந்துடுறது. தயிர் மஞ்சள் பொடி.
அம்மா வெங்காயம் இருக்காம்மா? இருக்கா? என்ன வேணுமா? என்னம்மா கொண்டிருக்கீங்க?
எதிராக வசூல் பண்ணுறாங்க, திருவிழா வசூல் பண்ணுறாங்க, இவங்க வச்சுக்கிட்டு பிடிக்கிறாங்க. நான் தேவையா வந்திருக்காதுங்க. இன்னும் கொஞ்சம் ஆஹா வேலை
சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க. மொட்டை பண்ணி ஆடினாங்க ஆடினாங்க சரியாக குறைச்சாங்க அப்படின்னு.
குறைக்கிறதுக்கு காரணம் என்ன, அந்த மரம் செட்டி இல்லாமல் இருந்தால் நம்ம.
நூறுரூவா இரநூறுவா பில்லு ஏற்றி விட்டு வாங்க.
என்ன ஆளை காண பார்த்தியா இல்லையா? சாப்பிட்டு
சொல்லு, வாயில கொலக்கட்டை வச்சிருக்க.
அண்டா வச்சுக்கலாம் சொல்கிறா. டேய்
ஆயில் எங்க?
உண்டா உண்டா ஆயில உண்டா.
நீ வா, இங்கிட்ட மாஸ்டர் தான் பார்க்கணும். அப்புறம் மூணு ஃபர்ஸ்ட் வந்து நான் இருந்தேன்ல.
ஆ அது வேறயா?
ஆமா, இடையில நீ வந்தீங்கன்னா அப்புறம் என்ன இருக்காது.
சரி விடு, கோவப்படாதீங்க மாஸ்டர்.
ஆ சொல்லிட்டு போடு.
போடலாம்பா. பட்டக வகை பட்ட வகைகள்.
பக்கத்துல வர பட்டை வகைகள் கவர்லாம் எடுத்துடாதா? வெங்காயம் போடலாம்ல?
போடுங்க, கறியில போகுது.
வெட்டி வச்ச வெங்காயம், வெட்டி வச்ச வெங்காயம் போடுப்பா போடுப்பா போடுப்பா.
ஆனியன் மட்டும் போடு.
டக்கு டக்கு தட்டுப்பா தட்டுப்பா.
ம், இப்போ ஏத்துறா சுருக்குன்னு ஏத்துறா. டே
ஏ எழுதிட்டு தான் இருக்கேன், இங்கே ஏற்றுங்க.
ஆ ஏற்றி வைக்கணுமா?
ஏய் விஷால், ஏய் தொடாத தொடாத, விசாம இருக்கு, போதும்.
என்ன விதாங்க டக்குன்னு.
இரு, பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
அதில் சிலிண்டர் எதுவும் இருக்கு? அஞ்சு லிட்டர் சிலிண்டரு வாங்கினேன்னா சொல்லு. அந்த
தக்காளி பார்த்துமா.
தட்டிக்கிட்டே
ம், போதும்.
கண்ணை முடிக்கங்களா?
மேலே தூக்கிட்டே கொண்டு
மசாலா சொல்லி போட்டீங்கன்னா தான் நல்லா இருக்கும்.
அதான் சொன்ன யாரோ சொன்னா ஈடு ஊற்றிக்கலாம்ப்பா.
ம் போதும் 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 போதும்.
அடுப்பு உரைச்சி
ஃபுல்லாக குறைச்சி தான் இருக்கும் கிண்டு. அது
ஏடா வாட்டர் மனு சாரா?
வாட்டர் மலன் திபாகர்.
உங்களுக்கு குக்கிங் குக்கிங் சாரா அவரு?
அவ்வளோண்ணா.
போ போ.
தட்டி ஆடாமல் அப்படியே வச்சுட்டு ஃபுல்லாக ஏற்றி விட்டுவாங்க.
வண்டி வச்சிருக்காங்க. இதான் தானே போடுறது.
வச்ச இட்லியா இட்லியா
வெட்டி வச்ச இட்லியை வந்து அப்படியே வந்து அப்படியே அந்த இது chicken இதில் மசாலா வந்து இறக்கலாமா?
சில்லி இட்லி கிடையாது, சில் இட்லி பிரியாணி இது.
ஏதோ டைப்பிங் போட்டுக்க வேண்டியது. ம் அப்படியே பிடிச்சிக்க பிடிச்சிக்க
இது கட் பண்ணிக்கிறா. ஆ அது
கட்டு கிண்டு மெதுவாக கிண்டணும், ரொம்ப கிண்டுனா உடஞ்சிடும். மெதுவாக கிண்டு கிண்டு அப்படியே கிண்டு கிண்டு கிண்டு.
என்ன சிக்கனை காணோம்.
அதான் சொல்லலான்றது, கறி எது இட்லி எதுவுமே தெரியல.
யார் கரெக்டாக இருக்குது. தண்ணி திருப்பி போ இட்லி கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பு அனலில் இருக்கணும்.
இட்லி பிரியாணி ரெடி.
இட்லி பிரியாணி ரெடிமா.
அனல் பறக்கும் இட்லி.
ஆ
மல்லித்தலையை போட்டு இறக்கலாமா? சாப்பிடணும்.
ம் கிண்டு.
ம் பால் பாட்டி நம்ம சிவா கவர் பண்ணு.
வீடியோ ரிவ்யூ கொடுக்குறேன்னா சொல்லுங்கள்.
பண்ணினா
ம்
ம் chicken எல்லாம் சேர்ந்து வரணும்.
இருங்க பால்.
உடனே வச்சு போடு பாப்போம்.
பிரியாணியே கிண்டிக்கலாம்டா.
அதான் இட்லி பிரியாணி தான்டா.
போடு போடு அப்படியே போட்டுரு.
இட்லி பிரியாணிடா இது.
அப்படியே ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன்.
chicken பூரா அங்கிட்டு போகுது.
ஏன் உனக்கு என்ன
இல்லைடா எடுத்துக்கோ.
ஏ ஊதிட்டு வர தரோம்.
யாரா அவனா? மந்திரவாதியா?
ம் பண்ணுங்க.
சொல்றேன்.
ம் சொல்லுங்கள்.
சொல்லு பல்மாடி.
என்கிட்ட சொன்னது இட்லி சில்லி இட்லின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா சில்லி பிரியா இட்லி பிரியாணியாக இருக்குது.
நீ சொல்லுமாப்பா.
ஆஹா வேற லெவலில் இருக்குமா. நான் ஏதோ சும்மா பண்ணி பார்த்தா ஆனால் இவ்வளோ டேஸ்ட் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
அருமையா இருக்குப்பா.
நீ ட்ரை பண்ணி பாருங்க சொல்லு.
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, அருமையா இருக்கு. புதுசாக ட்ரை பண்ணால் நல்லாவே இருக்கு, டேஸ்ட் அருமையா இருக்கு. மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் எல்லாம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
என்ன சொல்கிறோம்?
அடுத்த வீடியோ சந்திப்போம். கட் பண்ணுங்க.
ம்.